Abirami Aanmeegam. மார்கழி மாதத்தில் இந்த மூன்று காரியங்களை மட்டும் செய்யவே கூடாது. அது என்னவென்று பார்க்கலாம். இந்த ஆண்டு மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறாம் தேதியன்று காலை நான்கு இருபத்தி ஏழு மணிக்கு பிறக்கிறது. சூரிய பகவான் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசியில் இந்த சமயத்தில் தனது பயணத்தை துவக்குவார். மார்கழி மாதத்தில் திருமணம், வளைகாப்பு, புதிய தொழில் துவங்குவது, புதிய வீட்டிற்கு குடிபோவது உள்ளிட்ட சுபகாரியங்களை செய்ய மாட்டார்கள். இவற்றை தவிர்த்து தெய்வ வழிபாட்டிலும் viradham, மந்திர ஜபம் போன்ற ஆன்மீக பணிகளிலும் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு உண்மையான காரணம் என்னவென்று தெரியாததால் பலரும் இதை மூட நம்பிக்கை என்று சொல்லி புறம் தள்ளிவிடுகிறார்கள். இதனால் அதற்கு பின்னால் ஆழ்ந்த காரணம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மார்கழி மாதத்தில் புது வீடு குடியேறுவது அசுப காரியமாக கருதப்படுகிறது. புது வீடு குடியேறுவதுடன் வீடு கட்டும் பணிகளை மார்கழியில் துவங்குவதை தவிர்க்க வேண்டும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பாதிக்கப்படுவதுடன் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதேபோல வீட்டில் புதிதாக சுவாமி சிலைகள் வாங்கி வைப்பதையும் மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதேபோல புதிய தொழில்கள் துவங்கக்கூடாது. அப்படி துவங்குவதால் வெற்றி பெறுவதில் தடைகள் ஏற்படும். அதோடு வியாபாரம் மற்றும் தொழிலில் பொருளாதார இழப்புகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். கடன், நெருக்கடி போன்ற பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதேபோல திருமணம், நிச்சயதார்த்தம் உள்ளிட்ட சுப காரியங்கள் நடத்துவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சூரியன் பலவீனமாக இருக்கும் காலம் என்பதால் இந்த மாதத்தில் செய்யும் செயல்கள் நீண்ட நாள் பலனை தராது. தடைகள் அதிகம் ஏற்படும். அதேபோல புதிய வாகனங்கள், நிலம், தங்கம் அல்லது வெள்ளி போன்ற மங்கள பொருட்கள் வாங்குவதற்கும் மார்கழி மாதம் ஏற்றதல்ல. இதற்கு மாறாக மார்கழி மாதத்தில் சூரிய பகவானுக்குரிய மந்திரங்களை தினமும் காலையில் சொல்லி வருவதால் சூரிய பகவானின் அருள் கிடைக்கும். இதுபோல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் மற்றும் ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், அதற்குரிய பரிகாரங்கள் கேட்டு பயன்பெற எங்களது அபிராமி சேகர், ஆஸ்ட்ரோ சேகர், அபிராமி ஆன்மீகம் சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.